காலை வணக்கம் நண்பர்களே. இந்த முகமதிய சட்டம் இருக்குல்ல, வாரிசு சட்டம், அதை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனுடைய வரலாறு என்ன, அந்த முகமதிய சட்டத்தினுடைய குறிக்கோள் என்ன, அல்லான்னு சொல்கிறவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காருலாம் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா, the AIR 2025 Supreme Court 373, AIR 2025 Supreme Court 373, Mansoor Saheb and others versus Salima Bai others. இது வந்து இதில் மூணு கான்செப்ட் சொல்லியிருக்கேன். நம்பர் 1 என்னென்னா, சொத்துக்கு உரிமையாளர் உயிரோடு இருக்கும்போது அதை வந்து பாகப்பிரிவினை செய்ய முடியாது. அவர் வேணால் அவருடைய சொத்தை தானமாக கொடுக்கலாம். ஸோ அந்த தானா ஹீபாவாக கொடுக்கும்போது அதுக்கான நடைமுறைகளை முழுமையாக பின்பற்றவில்லை, அந்த ஹீபா செல்லாதுன்னு ரெண்டாவது ரேஷியோ. மூணாவது ரேஷியோ என்னென்னா, நீங்கள் ஆவணங்களெல்லாம் மாற்றி என்ஜாய் பண்ணுற ஒரே காரணத்துக்காக சொத்து உங்களது ஆகாது. அது ஒரு மியூட்டேஷன் ஆஃப் ரெக்கார்டை வச்சு நீங்கள் உரிமையை கிளைம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த தீர்ப்பு இருக்குது பாருங்கள், AIR 2025 Supreme Court 373, Mansoor Saheb versus Salima கேஸில் வரலாறு சொல்லியிருக்கு, இவருக்கு எவ்வளோ சொத்து இருக்குன்னு வரலாறு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து Personal law in conflict of லாஸ்ன்னு ஒரு 1974இல் எழுதுனதை பற்றி, பர்சனல் லாவுக்கு வந்து என்ன வந்து உண்மையான சட்டங்களுக்கு மீறி என்ன எப்படி செயல்படுதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முகமதிய சட்டத்துக்கும் இந்திய சட்டத்துக்கும் உள்ள வேறுபாடுகளை சொல்லியிருக்காங்க. டோட்டலாகவே மிதாக்ஷரா லா வந்து முஸ்லீம் லாவுக்கு அப்ளை ஆகாது. ஆனால் தயாபாகாவில் இருக்கிற சில சரத்துகள் அப்ளை ஆகும், ஆனால் முழுமையாக அப்ளை ஆகாதுன்னு இப்போ பேராகிராஃப் 14இல் சொல்லியிருக்காங்க. இது வந்து இதில் வந்து இந்த என்ன ஜன்மஸ் வத்சவாதா, ரைட் பை பர்த்து, அப்புறம் வந்து அப்ராதி பந்த், சப்ராதி பந்த், இதெல்லாம் வந்து இந்து லால தான் இருக்குது. ஆனால் முஸ்லீம் லாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து பெண்களுக்கு நேரடியாக உரிமை போகும். இந்த லிமிட்டெட் எஸ்டேட் இந்துவில் இருக்கிற மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகமடன் லா வந்து ஒரு முல்லா எழுதின முகமடன் லா வந்து நிறைய புக்குகளை பற்றி இதில் சொல்லியிருக்கு. என்ன நீங்கள் வந்து நிறைய பேராகிராஃப் 17இல் சொல்லியிருக்கு. Ronald Wilson Anglo Mohammedan law என்பதை பற்றி பேராகிராஃப் 17இல் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து எப்படி இந்த சொத்துகள் பிரிக்கப்படணுன்றதை தெள்ளன் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், பேராகிராஃப் 18ல் அல்லாஹ் வந்து இஸ்லாமிக் லால வந்து குரான், ஹதீத், இஜ்மா, குயாஸ்ன்றதை வந்து இருந்து தான் சோர்சஸ் எடுத்து சொல்லியிருக்காங்க. அதனால் பேராகிராஃப் 4ல், இது பேரா 18ல் வந்து அல்லாஹ் சாப்டர் 4ல் சொல்லியிருக்கிற குரானில் இருக்கிற முழுமையாக படிக்கவும். அது எத்தனை பேராகிராஃப் 18 ஃபுல்லாக நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் வந்து சொத்தை எப்படி பிரிக்கலாம், பெண்களுக்கு எப்படி, வாரிசு இருக்கிற பெண்களுக்கு எப்படி, வாரிசு இருக்கிற தந்தைக்கு எப்படி, இந்த விவரத்தை நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் முழுமையாக படித்து தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் நிறைய தீர்ப்புகள் சொல்லியிருக்கு. என்ன அப்புறம் வந்து இதெல்லாம் இருக்குது. இது நீங்கள் படித்து பார்த்து நன்றாக புரிந்து கொண்டு நீங்கள் முஸ்லீம் லாவில் வந்து நீங்கள் டெசர்டேஷன் எழுதலாம். வழக்கு போடும்போது இது தீர்ப்பு ரொம்ப முக்கியமாக உதவும். ஆகவே தயவுசெய்து இந்த தீர்ப்பை, ஹீபானா என்னன்றது நன்கொடை, அதுக்கான கண்டிஷன்ஸ் என்ன, இது வந்து நிறைய Privy Council judgment, Supreme Court judgment எல்லாம் இதில் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஆகவே இதை தயவுசெய்து ஆழமாக படிக்கவும். காலை வணக்கம், நன்றி.